ஒருவர் வாசிங்க, ஏசாயா ஐம்பத்தெட்டு பத்து.
பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும்.
ஆம், ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தை மூலமா எங்களோடு பேசுங்க. அப்பாவுடைய கரங்கள், கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்படட்டும். ராஜா பேசும்படி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்னைக்கு இயேசப்பா கொடுக்கிற ஒரு வார்த்தை, அப்பொழுது உன் இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போல் ஆகும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெளிச்சம் உள்ள ஒரு லைஃப், வெளிச்சம் உள்ள ஒரு லைஃபை தான் இன்னைக்கு நம்ம வாசிக்கிறோம். இந்த வெளிச்சம் உள்ள வாழ்க்கை எங்க கிடைக்கும், இல்லை எப்படி கிடைக்கும்? நான் நல்லா ஜெபம் பண்றேன், எல்லாம் செய்யறேன், ஆனா சில வேளைகள் எனக்கு என்ன கிடைக்கல, சமாதானம் இல்லை, இல்ல ஒரு மாற்றம் கிடைக்கல, சில இருளை சந்திக்க வேண்டியிருக்கு. ஆனா வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, பசியுள்ளவனுக்கு, அதாவது ஆகாரம் இல்லாத ஒரு ஏழை, ஒரு தரித்திரனை பார்த்தா அவனுக்கு என்ன பண்ணு, ஆகாரம் கொடு. நல்லா கவனிக்கணும், ஆகாரம் இல்லை, இவனுக்கு இன்னைக்கு சாப்பாடு இல்லை, அது உங்க வீடு பக்கத்து வீடா இருக்கலாம், யாரோ ஒரு நபர் சாப்பாடே இல்லைங்க, அவங்களுக்கு நீங்க ஆகாரம் கொடுக்கும் பொழுது அவன் அந்த ஆகாரம் சாப்பிட்டு திருப்தி ஆகும் பொழுது ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இருக்கிற சில இருள்களை மாத்தி போடுகிறார். இருள்கள், அதான் நல்லா கவனிக்கணும். நம்ம ஜெபிக்கிறதுனால ஆசீர்வாதம் உண்டா? ஆ உண்டாகும். உண்மை, ஜெபிக்கிறதுல ஆசீர்வாதம் உண்டாகும். சிலருடைய வாழ்க்கையில ஒரு எல்லையில்லாத சமாதானத்தை பெற்று அதனால் ஒரு பரிபூர்ணம் அடைகிறாங்க அப்படின்னா, அவர்கள் நற்கிரியைகள், அதாவது இல்லாத நபர்களை போஷிக்கிறதுலையும் சில காரியங்களையும் அவங்கள நடத்துறதுனால அவங்க வாழ்க்கை என்ன பண்ணுது, இன்னும் ஆசீர்வதிக்கப்படுது, இன்னும் ஆசீர்வதிக்கப்படுது. அதெல்லாம் சொல்லியிருக்கு, பசியுள்ளவனுக்கு உன் ஆத்மாவை சாய்த்து சிறுமைப்பட்டவனுடைய ஆத்மாவை திருப்தியாக்கினால். சிலவனுடைய பசி எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும்? ஆகாரமே எல்லாருக்கும் தேவையா இருக்கணும்னு இல்லை. சிலருக்கு சில வாழ்க்கையினுடைய கவலை தான், நெருக்கம் தான் அந்த ஆத்மா நொந்து நூலாகவே இருக்கும். நம்ம ஆண்டவருடைய நாமத்தை நிமித்தம் அவர்களுக்கு என்னென்னலாம் உதவி செய்யறோமோ அது எல்லாமே நமக்கு ஒரு பெரிய வெளிச்சமா இருக்குமா. ஏன் அப்படி இந்த வசனம் அப்படி போட்டிருக்குன்னா, அதுக்கு முன்னால ஏழாவது வசனத்தை வாசிங்க.
பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்ளுகிறதும், வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ உனக்கு எனக்கு உகந்த உபவாசம்.
இன்னைக்கு நிறைய பேர் உபவாசம் இருப்பாங்க. இந்த பிரச்சனைக்காக உபவாசம் இருக்கிறோம் சகோதரா, இந்த பிரச்சனை மாறணும், அதுதான் அந்த பாஸ்டிங் ப்ரேயரே அப்படியெல்லாம் சிலர் சொல்லுவாங்க. சிலர் வீட்டுல சமாதானம் இல்லைன்னா ஊழியக்காரரை கூப்பிட்டு உபவாசம் பண்ணுவாங்க. உபவாசம் பண்ணி எங்க வீட்டுல ஒரே பிரச்சனையா இருக்குங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆனா வசனம் சொல்லுது, பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை என்ன பண்ணு, பகிர்ந்து கொடு. நாலு பேருக்கு சாப்பாடு இல்லையா, சாப்பாடை ஓ எனக்கு கொடுக்குற அளவுக்குலாம் என் வீட்டுல வசதி இல்லை. ஆனா வசனம் அப்படி சொல்லல, உன்கிட்ட இருக்கிற சாப்பாடை ஷேர் பண்ணு. ரெண்டு இட்லி இருக்குன்னா ஒரு இட்லியை கொடுத்துரு. அடுத்தது அங்க பாருங்க, தூரத்துண்ட சிறுமையானவனு சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும். எல்லாருடைய வாழ்க்கையில சில நாள் நம்ம வீட்டுல தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அவங்க வியாதியா இருக்கலாம், சில பிரச்சனையில இருக்கலாம். அப்படி ஒரு இக்கட்டுல இருந்து அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, உங்க வாசலை திறந்து கொடுங்க. எல்லாருக்கும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஆகிலும் அவர்கள் சரியான பட்சம் அவர்களுக்கு நம்ம வாசல் திறந்து கொடுக்கணுங்கிற ஒரு கட்டாயம். சில வீட்டுல இப்படிலாம் இருக்கும், பிள்ளைகள் வியாதிப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம். அந்த பெற்றோருக்கு உணவு செஞ்சு கொண்டு போய் கொடுக்கலாம் முடியாது, பெற்றோரும் ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க. அவங்களுக்கு ஒருவேளை நீங்க ஆகாரம் கொண்டு போறீங்க தெரியுமா, இது கூட ஒரு பெரிய பிளஸ்ஸிங் தான். அதாவது வியாதியில ஏசப்பா பைபிள்ல மத்தேயுல சொல்லிருப்பார், நான் வியாதியா இருந்தேன் என்ன பார்க்கல, நான் சிறையில இருந்தேன் என்ன கவனிக்கல, இப்படி எல்லாம் சொல்ற. நீர் எப்போ இருந்தீர், எப்போ பசியா இருந்தீர், இந்த ஏழைகளுக்கெல்லாம் எதை செய்தீங்களோ அது எனக்கு தான். இந்த கஷ்டப்படுறவங்களுக்கு, இந்த இந்த சிறுவைய சிறுமையானவர்களுக்கு எதை செஞ்சீங்களோ எனக்கு தான். இது ஒரு நற்கிரியை, இது நமக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸிங்கை கொடுக்குது. வஸ்திரம் இல்லாதவனை கண்டால், இப்ப எல்லாருக்கும் ட்ரெஸ் இருக்கும், ஒருத்தன் ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா எப்போதும் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸே போட்டு வருவான். அவனை நல்லா விசாரிக்கணும். அவனுக்கு உண்மையிலேயே ஒண்ணுக்குமே வழி இல்லைன்னா அவனுக்கு என்ன பண்ணணும், ஒத்தாசையை பண்ணணும். இதெல்லாம் உண்மையிலேயே ஒரு பெரிய ஆசீர்வாதம். அப்படி உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல், இது என்ன தெரியுமா, உங்க கூட பிறந்தவங்க யாராவது கஷ்டப்பட்டா அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் பொழுது எனக்கே ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு சொல்லி உங்க கதவை அடைச்சிடாதீங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அப்படி பண்ணும் பொழுது ஆண்டவர் உங்களை எப்படி நடத்துவாரான்னா, பதினோராவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய்.
நிறைய இடங்கள்ல இந்த வசனத்தை பார்த்திருப்போம். நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தை. இந்த வசனத்தை கேட்டோன்னே ஆண்டவர் இந்த வார்த்தை மூலமா என்னோடு பேசினார், என்ன ஆசீர்வதிக்க போறார். இந்த வார்த்தை என்ன சொல்லிருக்குன்னா, முன்னால இதெல்லாம் நீ செஞ்சேன்னா இது உனக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அதனால இந்த நாள்ல ஆண்டவர் சொல்றாரு, நம்ம நிறைய காரியங்கள் இருப்போம். அப்போ நம்ம எந்த காரியத்தை நேசிக்கிறவர்கள், நம்மளை நாமே நேசிக்கிறவர்களாய் அல்லாமல் வசனத்தின்படி வாழ்ந்து வசனம் என்ன சொல்கிறதோ அதை கடைபிடிக்கும் பொழுது நம்ம ஒவ்வொருவருக்கும் பிளஸ்ஸிங், ஒவ்வொருவருக்கும் ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஜெபம் பண்ணுவோமா?
ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே, உங்க கிருபைக்காக இரக்கங்களுக்காக நன்றி. இன்றைக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த வார்த்தையின் ஆசீர்வாதம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும், வழி நடத்தட்டும், பலப்படுத்தட்டும். உங்க நன்மை, உங்க கிருபை, உங்க இரக்கங்கள் பிள்ளைகளை எல்லாரையும் ஆசீர்வதிக்கணும். எல்லாருக்கும் நன்மையை கொடுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால பிள்ளைகள் நிரப்பப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.